cauliflower pakoda வீட்டிலேயே எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பெரிய பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து கொதிக்க வைங்க. கொதிக்க வைக்கிற தண்ணியில் நம்ம வெட்டி வச்சுருக்க காலிஃப்ளவரை அதில் போட்டு ஒரு கொதி வந்தவரை இறக்கிடலாம். ஏன் அப்படி கொதிக்க வைக்கிறோன்னா அப்போ தான் அதில் இருக்கிற சின்ன சின்ன பூச்செல்லாம் செத்துருங்கிறதுனால நம்ம அதில் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு கால் கப்பு கார்ன்ஃப்ளவர், தேவையான அளவு கடலை மாவு, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. ஏற்கனவே உப்பு போட்டதுனால கொஞ்சமாக நீங்கள் உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றாமல் நம்ம பிசைஞ்சு எடுத்துடலாம். ஏற்கனவே நம்ம கொதிக்க வச்சதுனால அதில் தண்ணி இருக்கும். தண்ணி ஊற்றாமல் இது மாதிரி பரட்டி ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சுட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதும் அதில் போட்டு நம்ம பொரித்து எடுத்துடலாம். நமக்கு நல்லா மொறு மொறுன்னு நமக்கு காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இதை ஈவினிங் டைம் குழந்தைங்களுக்கு டீயோடு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா திருப்பி போட்டு நல்லா வேக வைங்க. நல்லா கிறிஸ்பியாக நமக்கு வெந்துருச்சு. அவ்வளோதாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.